கொள்ளை கொடுமை இது பெருகுது, அதனால் வேதனை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுகிறான். பாருங்க, நாம் ஒரு பாவ உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எப்போவுமே எல்லாம் நல்லா ரொம்ப ஸ்மூத்தாக போகும்னு சொல்ல முடியாது. அப்படி ஒன்றும் பெரிய கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. நீ எப்போவுமே உனக்கு ரொம்ப எல்லாம் ஸ்மூத்தாக போய்டும், ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்கிறது வந்து தப்பு. அதனால தான் சொல்லிட்டேன், பூரண சமாதானன்றது எல்லாம் ஸ்மூத்தாக போகிறதுனால உண்டாகிற சமாதானம் இல்லை. பிரச்சனை இருந்தாலும் உள்ளத்தில் சமாதானம் இருக்கிறது தான் பூரண சமாதானம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் பிரச்சனைகள் வருவது ரொம்ப சகஜம். ஏன்னா பொல்லாத மனுஷர்கள்லாம் சில நேரத்தில் சில பொறுப்புகளில் இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஆயிடுது. அப்போ வந்து பிரச்சனைகள் உருவாகுது. நல்ல ஒளிமயமான எதிர்காலம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம், திடீர்னு பார்த்தா எல்லாம் இருள்மயமாகிடுது, நம்பிக்கையற்று போயிடுறோம். பாருங்கள், 1870ஆம் ஆண்டுகள்லேருந்து 1910ஆம் ஆண்டுகள் வரை ஒரு பிரைட் ஹோப் இருந்தது. ஜனங்களுக்கு ஒரு ஒளிமயமான ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை அந்த காலத்தில் உருவாச்சுன்றாங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரியலைசேஷன் உருவாயிடுச்சு, தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, பல இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கப்பட்டது, பொருளாதாரம் பெருக ஆரம்பிச்சிருது, ஓஹோன்னு போச்செல்லாம். அப்போ ஜனங்க நினச்சாங்க, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும், நம்மளோட நல்லா வாழ்வாங்க எல்லாரும், சமாதானம் இருக்கும், இந்த சண்டை அது இது யுத்தங்கள் இதெல்லாம் இருக்காது, ரொம்ப நிம்மதியாக நம்ம வாழலாம், வாழ்க்கை ரொம்ப நல்லா போகும்னு தலை தூக்கி எல்லாரும் சந்தோஷப்படுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா 1914 உலக மகா யுத்தம் வந்துருச்சு. உலக மகா யுத்தத்தில் பெரிய நஷ்டம் போட்டு எல்லா தேசங்களும் அதில் யுத்தத்தில் ஈடுபட்டு பெரிய சீரழிவு ஏற்பட்டது. அது முடிஞ்ச உடனே 18ல் அது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா 20ஆம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா the great depression அமெரிக்காவில் யூரோப்பில் எல்லாம் ஒரு துண்டு ரொட்டிக்கு லைனில் நிற்க வேண்டியதாக போச்சு. இன்றைக்கி அவ்வளோ பெரிய பணக்கார நாடுகளாக இருக்கிறவங்க ஒரு துண்டு ரொட்டிக்காக லைனில் நின்று கஷ்டப்பட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்து சாப்பிட வேண்டியதாக போச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 20களில் அது பல வருஷங்கள் தொடருச்சு. அதனால் ஜனங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, இதுலேருந்து மீளுவோமா வருவோமான்னு தெரியல. 40களில் பார்த்தீங்கன்னா ஜனங்கள் குளிரில் பசியில் சாக ஆரம்பிச்சிட்டாங்க ஐரோப்பாவிலெல்லாம். அது மட்டும் இல்லைன்னா ரெண்டாவது உலக மகா யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. ஹிட்லருங்கிறவன் எழும்பி 6 மில்லியன் ஜனங்கள், 60 லட்சம் பேரை, வெறும் யூதரில் மட்டும் இல்லை, அங்கே இருந்த குறவர்கள் மற்றும் உடல் ஊனமற்றவர்கள், சமுதாயத்துக்கு பிரயோஜனப்பட மாட்டார்கள், நம்ம புத்தி வளர்ச்சி இல்லாதவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஆஸ்பத்திரியில் வைக்கிறாங்க இல்லையா, ஹோம்ஸில் வச்சுருக்காங்க, எல்லாரையும் கொண்டு போட்டான் பாருங்கள். இவங்களாம் தேவையே இல்லை, இவங்களால் நாட்டுக்கு பாரம்னு சொல்லி அவ்வளோ பேரை, லட்சக்கணக்கான பேரை அப்படியே படுகொலை பண்ண ஒரு மாசக்கர் இந்த காலத்தில் நடந்தது. பயங்கரமாக இருந்திருக்குது பாருங்கள். அதுலேருந்து மீண்டு வரும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் பல சவால்கள், பல பிளவுகள் ஏற்பட்டு இந்த கோல்டு வார்ன்ற பீரியட் ஆரம்பித்து அது வந்து அப்படியே யுத்த போக்கிலேயே போயிட்டு இருந்தது எல்லாம்.
அப்போ யாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை ஒன்றும் இல்லை, பெரிய பிரமாதமான எதிர்காலம் நமக்கு கிடைக்க போகிறதுன்ற நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நல்ல காலம் அந்த மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு மோசமாக இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஒரு சமாதானமாக வாழ்கிறோம். அதனால தான் இன்றைக்கி வந்து சமாதானமாக வந்து இங்கே உட்காந்து வசனத்தை கேட்டுகிட்டு இருக்கிறோம். சில பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இல்லை, இருந்தாலும் ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் பெட்டரான சூழ்நிலை இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் வேத வசனம் வந்து இந்த உலகம் இப்படி பொல்லாங்கு நிறைந்த உலகமாக இருக்கிறதுனால எந்த நேரத்திலும் சூழ்நிலைகள் மாறலாம், நம்முடைய இருதயத்தை எப்பவும் அதுக்கு ஆயத்தப்படுத்தி கொள்ள வேணுங்கிறத போதிக்கிறதுல வேதம் ரொம்ப தீவிரமாக இருக்குது. எப்போவுமே வேத வசனம் எந்த சூழ்நிலை எழும்பினாலும் அதில் நம்ம வெற்றிகரமாக வாழ்ந்து காட்ட வேண்டும், வெற்றி பெற வேண்டும், கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேணும், அதுக்கு என்ன தேவைங்கிறத வேத வசனம் போதிக்குது. அப்போ அதுக்கு ஒரு விதமான இருதயம் தேவை, ஒரு விசுவாசமுள்ள இருதயம் தேவை, அதுக்கு ஒரு மனம் தேவை, எண்ணங்கள் தேவை, சிந்தனை தேவை, அதுக்கு ஒரு விதமான ஒரு நாலெட்ஜு, ஒரு அறிவு, இதெல்லாம் தேவை. வீடு ஞானத்தினாலே கட்டப்படுகிறது, வேதத்தினால் நிலைநிறுத்தப்படுகிறது, அறிவினாலே அதன் அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருளும் நிறைந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? அப்படி தான் வீட்டையும் கட்டுறோம், நாட்டையும் கட்டுறோம், எல்லாத்தையும் கட்டுறோம். அப்படி தான் ஞானம், விவேகம், அறிவு இது ரொம்ப அவசியப்படுது. ஏன்னா அதுதான் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நமக்கு ஆயத்தப்படுது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா, அந்த பிஸ்னஸை குறித்து ஒரு அறிவு இருக்கணும், கொஞ்சம் அனுபவம் இருக்கணும், நல்ல விவரங்கள் நல்லா தெரியணும், அதுக்குள்ளே ஆழமாக போய் ஆராய்ச்சி பண்ணி சில காரியங்களை பார்த்து ஒரு அறிவோடு ஆரம்பித்தா தான் அதில் வெற்றி பெற முடியும். பாருங்கள், எல்லாமே அப்படி தான். ஒரு ஊழியமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அல்லது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் அடிக்கடி இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு அதுக்கு இதுக்கு போக வேண்டியதாக இருக்கு இல்லையா? அங்கே பேசுவேன் நான், சொல்லுவேன் நான் அந்த மணமக்களுக்கு, கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கு சொல்லுவேன், இப்போலேருந்து சில மாதங்கள் இருக்குது, உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்கிறேன், இப்போ ஒரு வேலை பண்ணுங்கள், இப்போ போய் பிஸியாக ஷாப்பிங்கில் இறங்கி ஃப்ரிட்ஜு வாங்கினேன், பீரோ வாங்கினேன், கட்டில் வாங்கினேன், மோட்டார் சைக்கிள் வாங்கினேன், அது வாங்கினேன், எனக்கு காரு வேணும், அது வேணும், இது வேணும், அதெல்லாம் விடுங்க, அது எப்போ வேணால் வாங்கிக்கலாம், நீங்களே சம்பாரித்து கூட வாங்கிக்கலாம், யாரும் வாங்கி தர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நல்லா யோசித்து பாருங்கள், நீங்களே வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சா நீங்கள் நல்லா வாங்கிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதில் தான் கவனத்தை செலுத்துகிறோம் ரொம்ப. பாருங்கள், நான் என்ன சொல்கிறது, அதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் போய் ஷாப் பண்ணி ஷாப் பண்ணி கால் கடுக்க அங்கே நின்று வாங்குறதுக்கு வேறு ஒரு விதமான ஆயத்தத்தை பண்ணுங்க. நல்ல ஒரு மனது, ஒரு வெற்றிகரமான விசுவாசமுள்ள ஒரு இருதயம், அதை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படிப்பட்ட ஒரு அறிவு, ஞானம், விவேகத்தை பெறுறதுக்கு என்ன படிக்கணுமோ, என்னத்தை ஆராயணுமோ அதை ஆரம்பித்து படித்து இந்த காரியங்கள்லாம் அறிந்து கொள்றதுக்கு ஒரு பிரயாசத்தை எடுங்க. எடுத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நாளைக்கு வெற்றியை தரப்போகுது.